நான் கர்ப்பமாக இருக்கேன். இதை சொல்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்கிறது நமக்கு புரியல. மற்ற பெரிய ட்விஸ்ட் மாதிரி, கான்ட்ராக்ட் மேரேஜ் ட்விஸ்ட் மாதிரி ட்விஸ்டெல்லாம் இது கிடையாது. தன்னுடைய வயிற்றுல விஜயோட குழந்தை வளருதுங்கிறத தன்னுடைய அந்த பாட்டிக்கிட்ட, விஜயோட பாட்டிக்கிட்டேயோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதை வந்து தன்னுடைய அம்மா கிட்டேயோ சொன்னாலே அவங்க சுமூகமாக அதை முடிச்சு வைக்க ட்ரை பண்ணுவாங்க. இந்த நிவினுக்காச்சும் தெரியும் விஷயம், அவராச்சும் அதை சொல்ல ட்ரை பண்ணலாம், அதை சொல்லுறதில்ல. இப்போ தான் வந்து இன்னமும் பிரச்சனைகளை அதிகரிக்கிற மாதிரி இதை தானே எல்லாத்தையும் சரி பண்ணிப்பேன் அப்படின்னு கிளம்பி வயிற்றுல குழந்தையோட 3 மாதம் குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸே எடுத்துக்கூடாது, ட்ராவல் பண்ணக்கூடாது. கிளம்பி மலையேறி போய் நான் வந்து கொடைக்கானலில் போய் பசுபதியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போய் நான் ஏதோ சண்டை போட்டு செஞ்சிருவேன் எல்லாத்தையுங்கிற மாதிரி போய் ஏதாவது பிரச்சனைகளை சிக்கிக்கிறது. அப்புறம் விஜய் இங்கேருந்து அங்கே போகிறது, விஜயை வந்து நீ எதுக்கு வந்தேன்னு சுத்தல்லையே விடுறது, அவர் பைத்தியம் மாதிரியே பின்னாடியே வந்து பக்கு டாய்க்குட்டியாட்டம் நாய்க்குட்டியாட்டம் சுத்த, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இல்லை இல்லை உங்களுக்கு நான் வந்து விலகி தான் இருப்பேன், என்ன விஜய் எதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு எப்போ பார்த்தாலும் நச நச நசன்னு கத்திக்கிட்டே இருக்கிறதுன்ட்டு ஒரு மாதிரி எரிச்சல் தர கதாபாத்திரங்கள் அதிகம் கொண்ட ஒரு கதையே இல்லாத கதையாக அந்த கதை போகிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு அப்படியே Idam Porul Now சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.